திராவிட முன்னேற்றக் கழக மேடைகளில் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கொள்கை முரசாய், கழக புகழ் பாடும் வானம்பாடியாய், கழகத்தின் குரலாய், எதிரிகளை தன் பேச்சு என்கின்ற ஏவுகணையால் தூள் தூளாக்கிய, எந்த மேடைக்கு சென்றாலும் வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம், வெற்றி கொண்டான் என்னையே பேச்சில் வெற்றி கொண்டான் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டுக்களை பெற்ற மறைந்த அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளில் எங்கள் மேடை அரசியல் ஆசான் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களுக்கு எனது நினைவஞ்சலியை செலுத்துகிறேன். எனது நினைவேந்தல் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களை வணங்குகிறேன். வாழ்க ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் புகழ், ஓங்குக அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் புகழ். வெற்றி கொண்டான் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் வாழுகிற அத்தனை தமிழர்களுக்கும் தெரியும். இன்கம் டாக்ஸ் பேச்சாளர் என்று பெயர் பெற்றவர் யார் என்று கேட்டால் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்கள் ஒருவர் தான். அவர் பேரே இன்கம் டாக்ஸ் பேச்சாளர். திராவிட முன்னேற்றக் கழக மேடைகளில் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கொள்கை முரசாய், கழக புகழ் பாடும் வானம்பாடியாய், கழகத்தின் குரலாய், எதிரிகளை தன் பேச்சு என்கின்ற ஏவுகணையால் தூள் தூளாக்கிய, எந்த மேடைக்கு சென்றாலும் வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம், வெற்றி கொண்டான் என்னையே பேச்சில் வெற்றி கொண்டான் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டுக்களை பெற்ற மறைந்த அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளில் எங்கள் மேடை அரசியல் ஆசான் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களுக்கு எனது நினைவஞ்சலியை செலுத்துகிறேன். எனது நினைவேந்தல் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களை வணங்குகிறேன். வாழ்க ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் புகழ், ஓங்குக அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்களின் புகழ். வெற்றி கொண்டான் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் வாழுகிற அத்தனை தமிழர்களுக்கும் தெரியும். இன்கம் டாக்ஸ் பேச்சாளர் என்று பெயர் பெற்றவர் யார் என்று கேட்டால் அலைகடல் ஐயா வெற்றி கொண்டான் அவர்கள் ஒருவர் தான். அவர் பேரே இன்கம் டாக்ஸ் பேச்சாளர்.